மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு எதை செஞ்சாலும் கொஞ்சம் மாற்று கருத்துக்கள் எப்பவுமே உண்டு. கொஞ்சம் விட்டு பிடிப்போமே அப்படிங்கிறதுல எந்த விதத்துலேயும் உங்களுக்கு மாற்று விஷயங்களே இல்லை. ஏன்னா காற்று ராசியானவர் எங்கேயும் எந்த சந்து காணத்தாலும் பூந்து உள்ளே போயிட்டு வெளியில் வரக்கூடிய திறமை உள்ளவர்கள். அதனால் நிறைய நண்பர்களையும் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். அதனாலே உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து ஸ்டாமினா இருக்குது. சோர்வும் அசதியும் சில வாட்டி வர்றதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. குருவின் வக்கரதன்மை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறது. இந்த வக்கரதன்மை கொண்ட குரு மனதிலே சில போராட்டங்களை அந்த வருடக்கோளானவர் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் செய்ய முடியல. யோசனைகள்லாம் நிறைய இருக்குது, ஆனால் யோசித்த பிறகு எக்ஸிக்யூட் பண்ண முடியலன்னு ஒரு சின்ன இடர்பாடுகளோடே காலத்தை கடத்தி கொண்டு இருக்கிற நாமக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுது? மூன்றாம் இடத்துக்காரரான முயற்சி ஸ்தானத்துக்குரியவரான இந்த சூரிய பகவான் நமக்கு பூர்வ புண்ணியத்தில் போய் உட்கார போகிறார். அஷ்டமத்திலேருந்து மூவாரார். இதனால் நமக்கு எப்படி லாபம் வருமா வராதா அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் புதன், இவர் வக்கரகதியும் அடைய போகிறார். குரு பகவான் உங்கள் ராசியிலே வக்கரகதியில் இருந்தவர் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். இப்படி நிறைய மாற்றங்களை கொண்ட இந்த மாதத்திலே உங்கள் ராசியின் லாபஸ்தானத்துக்குரிய இந்த செவ்வாயானவர் உச்சம் அப்படிங்கிற மகர ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். அவர் பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லித்தரப்போகுது. சூரியன் அப்படின்னாலே தந்தை, அதிகாரம், பொறுப்பு அப்படின்னு. அப்படி உங்களை நீங்கள் உங்களுடைய ஆத்மாவை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஒன்பதாம் இடங்கிறது சின்ன பயத்தோடு தான் செய்ய வைக்கும் சூரியன். அதனால் எந்த கலவையும் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனாலும் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு ஒரு இழுப்பு இழுப்பீங்க. இங்கே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிடுங்க. யோசித்து செய்வது வேறு, பயந்து செய்வது வேறு. பயத்தை ஓர வச்சுட்டு செயலை செய்யுங்கள். இது ஒரு அட்வைஸ். மூன்றாம் இடம்னாலே முயற்சி. முயற்சியே பயத்தில் இருந்தால் காரியம் எப்படி இருக்கும்? அதனால் முயற்சி செய்யும்போது கொஞ்சம் தைரியத்தோடு நம்ம செய்கிறோம், ஃபுல் இன்வால்வ் ஆகிறோம், புரிஞ்சுக்கிறோம், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படிங்கிற தெளிவை கொண்டு வந்து மாதத்தை நடத்த ஆரம்பிங்கள். நான்காம் இடம் அப்படிங்கிறது அந்த மண், மனை, வாகனம் மற்றும் தாயார் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஸ்தானத்தை கொண்டது. இந்த இடத்திற்குரியவரும் உங்கள் லக்னத்துக்குரிய உங்கள் ராசிக்குரியவருமான புத பகவான் அவரும் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்க போகிறார். நல்லதொரு பலன்கள் உண்டு. முக்கியமாக வீட்டில் சுப நிகழ்வுகள் உண்டு. கிரக பிரவேசங்கள், கிரக ஆரம்பங்கள்.
புதுமனை புகுதல், அதுபோல் கல்யாண வரவுகள், புதிய குழந்தை வரத்து, இப்படி நல்ல சுப நிகழ்வுகள் இருப்பதனாலே நிறைய ஆடை ஆபரணங்கள் சம்பத்துக்களாக வந்து சேரும். 8ஆம் இடத்திலே 12க்குரியவனும் 5க்குரியவனுமான இந்த சுக்கிர பகவான் இருப்பதனாலே புதிய ஐடியாஸ்லாம் நிறைய உண்டாகும். வெளி ஊருக்கும் வெளி பயணங்களுக்கும் வெளிநாட்டுக்களுக்கும் பயணம் செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்களும் வரும். இது எல்லாமே மனதிற்கும் உடலுக்கும் சுகத்தை தருவதாக அமையும். அதனால் இல்லறத்திலும் ஒரு நல்ல சுகமான பிரியம் உண்டாகும். லவ் அண்ட் அஃபெக்ஷன் நல்லாயிருக்கும். ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். காரியங்களை தடை பண்ணுவார். நம்ம எதையும் கரெக்டாக யோசித்து செய்யலைன்னா அதுக்கான ரெஃப்ளெக்ஷன்ஸ் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் சில காரியங்கள் செய்யணும். எதுக்குமே ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்கிறத எக்ஸிக்யூட் பண்ணணும். லாபத்துக்குரியதான இந்த செவ்வாய் அமர்வதானது 8ஆம் இடத்துல இருந்தனால உங்களுக்கு இதுவரைக்கும் எதையும் செய்ய ஒரு பயம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதமும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அந்த செவ்வாய் கும்பராசிக்குள்ளே வந்துடுவார். அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பீங்க. காரியங்களை முழுமையாக செய்யுங்க. எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு இந்த மாதம் அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த வேலைக்குள்ளே போங்க. அரைகுறையாக விட்டுட்டு போகாதீங்க, அது கெட்டு குட்டிச்சோரா போடும். ரெண்டாவது, அதனால் வரக்கூடிய நஷ்டங்களையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதனால் ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா அதை ஃபுல்லாக முடிங்க, அதுக்கப்புறம் அடுத்த வேலை செய்யுங்க. இந்த ஐடியிலெல்லாம் கூட ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அடுத்த ப்ரோக்ராம் போகிறோம் இல்லையா, அதே மாதிரி எல்லாமே அந்த விஷயத்தை முடிச்சுக்கணும், அதுக்கப்புறம் போங்க. ஆஃபீஸாடாக முடிச்சுட்டு போகாமல் அப்படியே தாவாதீங்க. இதை நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. அதுபோல் சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றார். தொழில் ஸ்தானம், தொழிற்குறைவனே தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றார். 8ஆம் இடம் 9ஆம் இடத்துக்குரியவர். அதனால் நிறைய யோசனைகள் உண்டாகும். அந்த யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு பயங்கள் இல்லாத பலன்களாக வந்திருக்கும். பல யோசனைகளில் வந்து எக்ஸிக்யூஷனில் செலவுகளும் உண்டாகும். நிறைய இடத்துல வந்து தேவையில்லாமல் உங்களுக்கு நிறைய அட்வைஸ்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு மைண்ட் செட்லாம் வரும். அது செலவுகளை நிறைய இழுத்து விடும். அதனால் கொஞ்சம் உங்கள் மைண்ட் செட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு எது தேவையோ இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த்தோ அதை மட்டும் பண்ணுங்கள். தேவையில்லாததுக்குள்ளார இன்வால்வ் ஆகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாசி மாதத்தில் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டியது ஹோலி பண்டிகை அன்னைக்கு சந்திர கிரகணம் வருது, மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு. அன்றைய நாளிலே நீங்கள் பக்கத்தில் எந்த விஷ்ணு கோயிலாக இருந்தாலும் மறுநாள் காலையில் அன்றைக்கி கோயில் மூடிடுவாங்க. 4ஆம் தேதி அன்று அவசியம் விஷ்ணுவின் சன்னதிக்கு சென்று நல்ல துளசி மாலையை வாங்கி அவருக்கு சார்த்தி நல்லா வேண்டிட்டு வாங்க. என்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் எனக்கு அந்த 9ஆம் இடம்ங்கிற பூர்வ புண்ணியம் நல்லபடியாக வந்து சேர வேண்டும் அப்படிங்க வேண்டிட்டு நாராயணாய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை, ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை திரும்ப திரும்ப ஜெபித்து விட்டு வாருங்கள். உங்களுக்கான அனைத்து விதமான வாழ்க்கையின் கதவுகளும் நல்ல வழியாக திறந்து வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்ல வைக்கும். மீண்டும் அடுத்த காணொலி காணும் வரை வாழ்க வளத்துடன்.